கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதர் ஐயா அவர்கள் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும்.
வணக்கம் ஐயா.
அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கையிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நூல் திருக்குறளாகும். முக்காலத்தையும் உணர்த்தும் நூல் திருக்குறளாகும். திருக்குறளை எந்நாளும் படிப்போம், மனதில் பதிப்போம். திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். பகையின் திறன்கள் பலவற்றையும் ஆராய்ந்து அறிதல். வேண்டாத பகையை போரிட்டு வெல்வதற்கும் பகைவரை பற்றிய அனைத்து விவரமும் தெரிந்திருத்தல் வேண்டும். பகைத்திறம் தெரிதல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். எட்நூத்தி எழுபத்தி ஒன்னாவது திருக்குறள். பகை என்னும் பண்பு இலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகை என்னும் தீமை குணத்தை விளையாட்டிலும் கூட ஒருவன் விரும்பத்தக்கதன்று. எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. வில் பயிற்சி வீரரை பகைத்து கொண்டாலும் சொற்பயிற்சி புலவரை பகைத்தல் கூடாது. எட்நூத்தி எழுபத்தி மூன்று. ஏமுற்றவரினும் ஏழை தமையனாய் பல்லார் பகை கொள்பவன். துணை வலிமை இல்லாமல் தனித்து பலரோடு பகை கொள்பவன் பித்தனை விட அறிவற்றவனாவான். எட்நூத்தி எழுபத்தி நான்கு. பகை நட்பாய் கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகமைக்கண் தாங்கிற்று உலகு. பகைவரையும் நண்பராக கருதும் நற்பண்பு உடையவனின் பெருமையில் உலகம் உள்ளது. எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையாய்க் கொள்க கொள்கவற்றின் ஒன்று. துணையற்ற ஒருவன் தனக்குண்டான இரு பகைவருள் ஒரு பகை ஒரு பகைவனை நல்ல துணையாக கொள்ள வேண்டும். எட்நூத்தி எழுபத்தி ஆறு.
தெரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பக அன் விடல். பகைவன் நிலை அறிந்திருப்பினும் அறியாதிருப்பினும் துன்ப நிலையில் அவனுடன் நட்பு நட்பும் கொள்ளாதே, பகைத்தும் கொள்ளாதே. எட்நூத்தி எழுபத்தி ஏழாவது திருக்குறள். நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அறிந்து. தன் துன்பத்தை உணராத நண்பர்க்கு தன் நிலை கூறாதே, பகைவர் முன் தன் வலிமையின்மையை காட்டாதே. எட்நூத்தி எழுபத்தி எட்டு. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. வெற்றியின் வகையறிந்து தன் வலிமை உயர்த்தி கொண்டால் பகைவரின் கர்வம் அழிந்துவிடும். எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. இலைது ஆக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. முல்லை உடைய மரத்தை முளைக்கையிலே அழிக்க வேண்டும், முதிர்ந்துவிட்டால் வெட்டுவார் கையை வருத்தும். எட்நூத்தி எண்பதாவது திருக்குறள். உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். பகைவரின் அகந்தையை அழிக்க இயலாதவர் மூச்சு விடுமளவில் தான் வாழ்பவராவார், மற்றளவில் இறந்தவர் ஆவார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. சிறப்பாக குறளும் பொருளும் அதிகாரம் எண்பத்தெட்டு பகைத்திறம் தெரிதல் என்ற தலைப்பிலே வள்ளுவர் கூறியதை சிறப்பாக சொல்லியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.